நான் உங்கள் ஜீவனா. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம மதியம் வடித்த சாதம் மீஞ்சி போ மீதமாக இருந்துச்சுன்னா கவலைப்பட வேண்டாம். இந்த மாதிரி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுங்க. ரொம்பவுமே விரும்பி பசங்க சாப்பிடுவாங்க. அதுவும் ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்காக இருக்கும். ஓகே உறவுகளை, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்களா, இப்போ நம்ம ஒரு கப்பு சாதத்தை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். ஸோ மதியானம் நீங்கள் வடித்த சாதம் இருந்துச்சுன்னா அது வேஸ்ட் ஆகிடுச்சுன்னு கவலைப்பட வேண்டாம். நான் பண்ணுற மாதிரி பண்ணி பாருங்க, சூப்பரான ஒரு ரெசிபி கிடைக்கும். பார்த்தீங்களா, இப்போ இந்த சாதத்தில் வந்து தண்ணி ஊற்றாமல் நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். பார்த்தீங்களா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நல்லா பொடி பொடியாக நறுக்கி அதை வந்து இதில் போட்டுக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்காம தான் நீங்கள் மிக்சியில் அரைக்கணும். ரெண்டாவது சாதத்தில் ஆல்ரெடி ஈரப்பதம் இருக்கிறபடியாக நம்ம பண்ண போதும். அடுத்தது ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், அப்புறமா கடலை மாவு, கொஞ்சமாக கடலை மாவு போடுங்க. நம்ம அதை குழச்சி பார்த்துட்டு அதுக்கப்புறமா போட்டுக்கலாம். ஏன்னு சொன்னால் நம்ம அந்த ஈரப்பதம் இருக்குமெல்லாம் அது கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தான் போடுறது. சால்ட்டு போட்டு இப்போ இதை வந்து நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணுங்க. நான் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் காமி பார்த்தீங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி நான் குழச்சி எடுத்துட்டேன். இப்போ நம்ம அடுப்பில் வந்து கடாய் வச்சுக்கலாம். கடாய் அடுப்பில் வச்சு நல்லா காஞ்சதுக்கப்புறமா இந்த பொரிக்கிறதுக்கு எண்ணெய் போட்டுப்போம். நாங்கள் கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறபடியாக கடலெண்ணெய் எடுத்துக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். நம்ம இப்போ வந்து வடை தட்டிக்கலாம். நான் வந்து உங்கள் கையில் வந்து ஒட்டிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சோண்டு தண்ணியில் நீங்கள் கையை நனைச்சிட்டு இந்த மாதிரி எடுத்துட்டு, உங்களுக்கு என்னோடய வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும் நான் தனியாக தான் பண்ணுறபடியாக. பார்த்திங்களா, இந்த மாதிரி ஓட்டை போட்டுருங்க. ஓகே, பார்த்தீங்களா, இப்போது நம்ம இதை வந்து எண்ணெயில் வந்து போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம வந்து தட்டி வச்சுருக்க இந்த வடையை வந்து இதில் போடுவோம். ஐகிரி நந்தினி நந்தித மேதினி புஷ்ப ரோகிணியே. நான் முழுதாக வடையும் தட்டி போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறீங்களா. வடை வந்து நான் இதில் வந்து தட்டி போட்டுட்டேன். நல்லா இது பண்ணிகிட்ருக்கு. இப்போ நம்ம வந்து மெதுவாக வந்து திருப்புவோம். போட்ட உடனே திருப்பக்கூடாது, ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து தான் திருப்பணும்.
இந்த மாதிரி ஒட்டிகிட்டு இருக்க மடியில் நம்ம போட்ட உடனே இதை மாதிரி நம்ம நார்மல் வடை போட்டாலுமே அந்த மாதிரி ஒட்டுமில்ல, அதனால் நம்ம அதை வந்து எடுத்துட்டோம்னா தன்னால் வெந்துட்டுருக்கோம். ஓகே, நம்ம வந்து வடையை வந்து இப்போது திருப்பி போடுவோம். ஆனால் ரெண்டு பக்கமும் வேகணும் இல்லை, அதனால் நல்லா திருப்பி போடுவோம். நல்லா வேகட்டும். ஏ பார்த்தீங்களா உறவுகளை, இப்போ வந்து வடை வந்து நல்லா கோல்டன் கலராக ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை வந்து இறக்குவோம். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். இதை யாருமே சாப்பாடில் செஞ்சேன்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க. அவ்வளோ நல்ல ஒரு இது சூப்பரான ஒரு மெதுவடை காமிக்கிறேன்னு பாருங்க. நான் ஃபுல்லாக எடுத்துட்டு நீங்களும் இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வடிவில் வேணுமோ அதை மாதிரி இந்த மாதிரி பண்ணி கொடுங்க பசங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். மீண்டும் நன்றி, வணக்கம்.